நண்டு வராது.
எவ்வளோ
இந்த ரெண்டு நண்டு மாட்டு ஐம்பது ரூபா இருக்கானே.
எப்படி இருக்கு பாருங்க, செங்கனி கலரில் இருக்க வெலை மீன் பொதுவாக அந்த கலரில் பார்க்குறது வந்து ரொம்ப ரேரு.
எழுபது இரநூத்தி ரூபா, எழுபது ரூபா, எழுபது. இந்த கம்மியில கூட கேளுங்க, கேளுங்க. நானூறு ரூபா, நானூறு, நானூத்தி பத்து, நானூத்தி இருபது. பாரு, பதினஞ்சு நாள் நாளை பாத்துக்க.
நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டம் முத்துக்குடா அப்படிங்கிற ஒரு மீனவ கிராமத்தில் லைவாக ஃப்ரெஷ்ஷாக மீன் வந்து ஏலம் விடுவாங்க. இதை வந்து புதுக்கோட்டை, காரைக்குடி, அறந்தாங்கி இந்த பகுதிகளில் உள்ள சின்ன சின்ன வியாபாரிகள் வாங்கிட்டு போய் அவங்க பகுதிகளில் சேல்ஸ் பண்ணுவாங்க. நம்மளும் நம்ம வீடுகளுக்கு தேவைக்கு இங்கே போய் வாங்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா மீன் வந்து ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக துடிக்க துடிக்க உயிரோட மீனை வந்து நம்ம வாங்கலாங்க. மற்ற எல்லா இடத்தையும் விட இந்த இடத்துல மீன் வந்து ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு மணிக்கு ஏலம் விட ஆரம்பிப்பாங்க, எட்டரை மணிக்கெலாம் முடிஞ்சிடும். வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை மட்டும் இங்கே ஏலம் கிடையாது. இந்த வீடியோவில் எப்படி ஏலம் விடுறாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
நானூறு ரூபா, நானூறு, நானூத்தி பத்து, டாக்கு கொடுப்பா. நானூத்தி பத்து, நானூத்தி பத்து ரெண்டு, நானூத்தி பத்து, நானூறு இருக்குது. நானூறு ரெண்டு விழுது தம்பி. நானூறு ரூபா ஒரு சாக்கு, நானூறு ரூபா வேணுமா தம்பி? முப்பது, நானூறு ரூபா.
கீழே விழுறதெல்லாம் எடுத்துக்கிறாங்க.
அதுதான் நிக்கிற நீ வந்து வாங்க நிக்கிற. கேளுங்க, நானூறு ரூபா ஏமச்சான், நானூறு ரூபா எடுத்துக்கிறது தம்பி, நானூறு. கேளுங்க, லாபம் நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி ஐம்பது, நூத்தி அறுபது, நூத்தி எழுபது, நூத்தி எழுபது ரூபாய் மச்சான், நூத்தி எழுபது. மீன் இருக்கா இருக்கா? நூத்தி எழுபது மீன் இருக்கா எடுத்துக்கோதா. நூத்தி எழுபது, நூத்தி எண்பது, நல்லா இருக்குமே உயிர் மீன். நூத்தி எண்பது ரூபா, நூத்தி தொண்ணூறு, எழுபது ரூபா, எழுபது, எண்பது, தொண்ணூறு, தொண்ணூறு ரூபா, தொண்ணூறு ரூபா. அண்ணே பண்ணிடுறேன். ஒத்தையா போட்டுருக்கு, லாபத்து தான் போட்டுருக்கு. நண்டை பாருங்க, உயிர் நண்டு. கேளுங்க, இருநூறுவா, இருநூறு, இருநூத்தி பத்து, இருநூத்தி இருபது, இருநூத்தி இருபது ரூபா ரெண்டு உயிர், இருநூத்தி இருபது, இருநூத்தி முப்பது, இருநூத்தி நாற்பது, நீங்கள் முந்நூறுவா, முந்நூறு, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி முப்பது, முன்னூத்தி பன்னெண்டு, முன்னூத்தி நாற்பது இருந்தோமா, முன்னூத்தி நாற்பது, முன்னூத்தி இருக்காங்க, முன்னூத்தி இருக்காங்க ரூபா, முன்னூத்தி நாற்பது, முன்னூத்தி நாற்பது ரூபா பன்னிரெண்டு. நண்டு வராது.
எவ்வளோ?
இந்த ரெண்டு நண்டு மாட்டு இருக்கு. கேளுங்க, ஐநூத்தி ஐம்பது ரூபா, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி இருபது, ஐநூத்தி இருபது, ஐநூத்தி எழுபது ரூபா, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி தொண்ணூறு, அறுநூறு ரூபா, எழுபது ரூபா, ஐநூத்தி முப்பது, ஐநூத்தி முப்பது, ஐநூத்தி நாற்பது, ஐநூத்தி நாற்பது நாலு, ஐநூத்தி நாலு, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது ரூபா.
ம் ரொம்ப கமெண்ட் இருக்காங்க.
சீலா பாருங்க மச்சான், பறிக்க சீலா ரேட்டு இரநூறுவா. கேளுங்க, இருநூறுவா, இருநூறு, இருநூத்தி பத்து, இருநூத்தி இருபது, இருநூத்தி முப்பது, இருநூத்தி நாற்பது, இருநூத்தி ஐம்பது. ஆமா, செங்கனி பாருங்க மச்சான், செங்கனி பாத்துக்க.
ஆ
கேளுங்க, நானூறு ரூபா, நானூறு, நானூத்தி பத்து, நானூத்தி இருபது, நானூத்தி இருபது ரூபா. செங்கனி இல்லையா? நானூத்தி இருபது, நானூத்தி நானூத்தி முப்பது, முத்து.
இல்ல இல்ல நானூறு கொடுக்காம.
அடுத்த நாளை பாரு, பதினஞ்சு நாளை நாளை பாத்துக்க. கேளுங்க, தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, நாலு தொள்ளாயிரத்தி ஐம்பது, நாலு இருக்கும். தொள்ளாயிரத்தி ஐம்பது. நகர சீனி, நகர சீனி எல்லாம் நகர சீனி கலந்தான். இதான் மீன் வர தள்ளுல வாங்கிருங்க, அப்புறம் கிடைக்க வச்சுட்டேன். நாலு சொத்தா வரும். கேளுங்க, முன்னூத்தி ஐம்பது ரூபா, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி தொண்ணூறு, ஏன் முன்னூத்தி ஐம்பது ரூபா முத்து. இந்த டக்குனு ஈன்னு சொல்லக்கூடாது. முன்னூத்தி ஐம்பது ஆயிரத்தி ஐம்பது, ரெண்டு பாருங்க, ஆயிரத்தி ஐம்பது ஒரு சீட்டு இல்ல. என்ன அக்கா உங்களுக்கு ரெண்டு ஆயிரத்தி ஐம்பது ரூபா வருது.
இல்லை இருக்கட்டும்.
ஆயிரம் ரூபா. கேளுங்க, ஆயிரம் ரூபா, ஆயிரம், ஆயிரம் எடுத்துரு. நீங்க வேணுமா? கேளுங்க, கேளுங்க, நானூறு ரூபா, நானூறு, நானூத்தி பத்து, நானூத்தி இருபது, நானூத்தி இருபது, ரெண்டு பேரும் தம்பி, நானூத்தி இருபது ரூபா, நானூத்தி ரெண்டு, நானூத்தி இருபது, ரெண்டு வேணுமா? நாலு பேர் நானூத்தி இருபது ரூபா. எடுங்க, எடுங்க.
எழுபது ரூபா, எழுபது ரூபா, எழுபது. இந்த கம்மியில கூட ஐம்பது ரூபா, கம்மியில ஐம்பது ரூபா. ஆமா, போடு போடுதா போட மாட்டாரு. அடுத்து ஐம்பது ரூபாய்க்கா தண்ணி ஓரா எடுத்துக்க. கேளுங்க, இருநூத்தம்பது ரூபா, இருநூத்தி அறுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எண்பது, இருநூத்தி எண்பது, இருநூத்தி ஐம்பது, ஏஜி எண்ணூத்தி இருபது, எண்ணூத்தி இருபது, பெரிய எண்ணூத்தி இருபது, ஆயிரத்தி ரூபாய்க்கு ஆயிரத்தி ரூபாய்க்கு ரெண்டு வேணுமா? எண்ணூத்தி இருபது ரெண்டு வேணுமா தம்பி? அப்புறம் எண்ணூத்தி இருபது தான். கம்மியில போடுறா மச்சான். கொஞ்சமா பொண்ணு மச்சான். கரியாளுக்கு கரியால நானூறு கொடுத்தாங்க, ஆயிரம் ரூபாய்க்கு வாங்க ஆளுக்கு கிடைக்குமா?
சரி சரி போ. இந்த வெலை மீன் பாருங்க, உயிரோட இருக்குது. நல்லா அந்த கேமரா காட்டுற மாதிரி
இருநூத்தி ரூபா.
எப்படி இருக்கு பாருங்க, செங்கனி கலரில் இருக்குது. வெலை மீன் பொதுவாக அந்த கலரில் பார்க்குறது வந்து ரொம்ப ரேரு.
காசு
இங்கே மட்டும் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக பார்க்கலாம்.
இருபது ரூபா, இருபது, இருபது, இருபது ரூபா. காளிதாசு, என் காளிதாசு ரூபா இருக்கா? ஏய் காளிதாசு ரூபா. என்ன முத்து, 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 என் நகர கொஞ்சம் கொடுப்பா. கரியால் அவ்வளவு கரியால் வைக்காரு. வியாபாரி போட்டு கட்ட முடியாது. கேளுங்க, நானூறு ரூபா, நானூறு, நானூத்தி பத்து, நானூத்தி இருபது, நானூத்தி முப்பது, நானூத்தி நாற்பது, நானூத்தி ஐம்பது. எடுங்க தம்பி, பேர் சொல்லுங்க. நானூத்தி ரூபா.
நீங்க மொத்தமா சொன்னீங்க.
மொத்தம் எத்தனை பேஜ் வந்தா பிரிச்சு கொடுத்துருப்பேன். நண்டா பாரு, நண்டா பாரு. இல்ல சீத்தை எல்லாம் இருக்காது பாரு.
கேளுங்க, இருநூறு ரூபா, இருநூறு, இருநூத்தி பத்து, இருநூத்தி.
கேளுங்க, இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி ஐம்பது ரூபா. என்ன அந்த மாதிரி பொண்ணு உனக்கு?
கேளுங்க, நூறு ரூபா, நூறு, நூத்தி பத்து, நூத்தி வைடா சத்தா, நூத்தி இருபது, நூத்தி முப்பது, நூத்தி நாற்பது. ஏச்சு மச்சான் கொடுக்க கொடுக்கடா. ஆளை பாரு. இருபதாமா ஒரு ஆளு நிறுத்தமா எப்படி?
ஆயிரத்தி இரநூத்தி எழுநூத்தி எண்பது,
நிறுத்தமா? எத்தனை அஞ்சு தான் அஞ்சு இருக்க மரங்கள் ஆளு ஆளை பாரு. கேளுங்க, எழுநூத்தம்பது ரூபா, எழுநூத்தம்பது, எழுநூத்தி அறுபது, எழுநூத்தி ரூபா, எழுநூத்தி எழுபது, எண்ணூறு.
பேசுவாங்க.
ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி ஐம்பது ரூபா, நூறு ரூபா, ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபா, இருநூறு ரூபா, ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபா, பன்னிரெண்டு.
நூத்தி முப்பது ரூபா. சார்ஜ் வச்சிருக்கே, புடிச்சு நிக்கிறேன் வாரிய பிடிச்ச மீன்ல. கேளுங்க, இருநூறு ரூபா, இருநூறு, இருநூத்தி பத்து, இருநூத்தி இருபது, இருநூத்தி முப்பது, இருநூத்தி நாற்பது, இருநூத்தி ஐம்பது. தம்பி எடுங்க பேர எடுக்கிறவங்களா வச்சு வளர்க்கிறா அப்படியே தங்கத்தை வச்சிருக்க மாதிரி. இருநூத்தம்பது ரூபா. பன்னிரண்டு பன்னிரண்டு பன்னிரண்டு. டேய் கழுங்க. கேளுங்க கேளுங்க, எழுநூத்தம்பது ரூபா, எழுநூத்தம்பது, எழுநூத்தி அறுபது, எழுநூத்தி எழுபது, எழுநூத்தி எழுபது ரூபா.
மீனை பொறுத்த வரைக்கும் ஏலச்சந்தையில் நம்ம எடுக்கும்போது கவனமாக இருக்கணும். சில சமயங்களில் விலை கூட கொடுத்து எடுத்துருவோம். இந்த முத்துக்குடா மீன் சந்தையில் நம்ம பார்த்த வகையில் நண்டு, இறால், கனவா இது ரொம்பவே சீப்பாக இருக்குங்க, ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். மற்ற மீன்கள்லாம் நார்மலான ரேட்டில் தான் இருக்குது. இங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயிரோட கடல்லேருந்து பிடிச்சிட்டு வந்ததோடய நம்ம வாங்கலாம். அதுவும் ஞாயிற்றுக்கிழமை மற்ற நாட்களை விட விலை கொஞ்சம் கூடவா இருக்குமா. இந்த வீடியோ சண்டே அன்னைக்கு நம்ம வீட்டு தேவைக்காண்டி வாங்க வந்தோம். அந்த நேரத்தில் எடுத்த ஒரு வீடியோ. மற்ற நாட்களில் நம்ம போனோம்னா இதை விட குறைவாக வாங்கலாம் அப்படின்னு அந்த ஊர் மக்கள் சொன்னாங்க. ஸோ நீங்கள் வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா முத்துக்குடா மீன் சந்தையில் போயிட்டு மீன் வாங்கி பாருங்கள். மற்ற ஊர் மீன் மார்க்கெட்டுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் சொல்லி சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன்.
போடு எடுத்து கேளுங்க, ஐம்பது ரூபா, ஐம்பது, அறுபது, எழுபது, நாலஞ்சு நாள் நூறு ரூபாய் கிடக்கு. எழுபது, எண்பது ரூபா கலையா வச்சான்.